ரெண்டே நாளையில அப்படியே தோல் வியாதி ஸ்டாப் ஆகும். ரெண்டே நாள், அதிக நாள்லாம் கிடையாது, ரெண்டே நாள்ல. இது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லு. இப்போ வந்து தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி குளிச்சிங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி பவுடர் பண்ணி ஒன்றா ரெண்டா அரைச்சி வச்சுங்க, தப்பு இல்லை. சிறியானங்க பெரியானங்க வந்து காய வச்சு எப்படி அரைக்கணுன்றது, ஏன்னா வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழல்ல உதிர்த்தி இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கணும். ஆவரம் பூ ஆவரம் இலை பறிச்சுட்டு வந்து நிழல்ல வந்து அப்படியே காய வச்சு அதையும் சேர்ந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும். நான் சொல்லியிருக்கிறேன், இந்த முகப்பூர் சம்மந்தப்பட்டது, மருகு சம்மந்தப்பட்டது, பொடுகு, இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். உடலுக்கு ஆரோக்கியம், உடல் உஷ்ணத்திலிருந்து ரிலீவ் ஆகிக்கும். இந்த ஆடுதுன்னா பாலையை அரைச்சி தயிரில் கலந்து தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த பொடுகுல இருந்து ரிலீவ் ஆயிடுவோம், சொரியாசிஸ்ல இருந்து ரிலீவ் ஆயிடுவோம், நச்சுத்தன்மை வர்றதுல இருந்து ரிலீவ் ஆயிடுவோம், முடி உதிரத்துல இருந்து ரிலீவ் ஆயிடுவோம். ஆடுதுன்னா பாலைக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல். ஆண்களாக இருந்தால் லேசாக மொட்டையை அடிச்சுட்டு தயிரில் கலந்து ஆடுதுன்னா பாலையை எடுத்துட்டிங்கன்னா க்யூர் ஆயிடும்.